அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, விவிலியம் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ வேத ஆகமமாகிய பைபிளின் இன்றைய வகுப்பு லூக்கா என்னும் புதிய ஏற்பாட்டின் பகுதியிலிருந்து நான் உங்களுக்கு சில விளக்கங்களை சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதில் முக்கியமான இடமாக இயேசுபிரான் அகம் புறம் என்ற இரண்டை விளக்குகிற அந்த பகுதியைத்தான் கடந்த சில வாரங்களாக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். என்றால் இது மிகவும் முக்கியமான ஒரு உபதேசம். இது எல்லா சமயத்துக்கும் பொதுவானது, அனைவருக்குமே இது பொதுவானது. எல்லா சமயத்திலுமே இந்த ஆர்த்தடாக்ஸ் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிற ஒரு கும்பல் நுழையும். எல்லாவற்றிலுமே இது வெளியிலிருந்து நுழையும். நுழைந்து ஏற்கனவே ஆதி சமய ஆர்த்தடாக்ஸ் இருப்பார்கள். அவர்கள் ஒரு பூசை என்றால் இந்தந்த முறை இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் அந்த ஆர்த்தடாக்ஸ் என்ற வார்த்தையோ அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இவர்கள் இந்த குழு மட்டும் நுழைந்தவுடன் முதலிலே அந்த டைட்டில் எல்லாம் பிடுங்கிக் கொள்ளும். உயர்ந்த வார்த்தைகளை, உயர்ந்த அர்த்தங்களை தருகிற வார்த்தையெல்லாம் பிடுங்கி கொண்டு விடும். பிடுங்கிக் கொண்டு அது தன்னுக்கு சாற்றிக் கொண்டு விடும். தன்னுடைய பிறப்பொழி தன் மக்களுக்கு அதை கொடுத்து விடும். அதற்கு பிறகு அந்த ஆதி சமய மக்கள் உபயோகப்படுத்திக் கொள்வதை மெது மெதுவாக தடை செய்துவிடும். தடை செய்துவிட்டு நடைமுறைப்படுத்தும். இதிலெல்லாம் அவர்கள் மிக விற்பனர்களாக இருப்பார்கள். ஆதிசமய மக்களுக்கு அசந்து போயிடுவார்கள். அவர்களுக்கு இதில் இருக்கிற திறமையை பார்த்தால் அசந்து போயிடுவார்கள். ஏன்னா கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவிற்கு அதை செயல்படுத்தி காட்டுவார்கள். இதற்கு ஆன்மீகத்தின் மௌன காலம் மிகவும் உபயோகமாக இருக்கும். மௌன காலம் என்பது பெரிய ஞானி யாரும் வந்திருக்க மாட்டார்கள். சிறு சிறு யோகியர்கள் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் அவர்களை அடக்கி விடுவார்கள். அரசாங்கத்தின் மூலமாக அழுத்தம் கொடுத்து அவர்களை சைலண்ட் பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லை என்றால் அதிகமாக துள்ளினால் கொலை செய்து தூக்கி போட்டு விடுவான், யாராவது ஒரு மூலமாக செய்து விடுவான். இதுதான் இவர்களது வழக்கமாக இருக்கிறது. இது இவர்களே தான் எல்லாரும். இப்போ நம்ம இந்து சமயத்தில் இந்து பிராமணனாக இருந்து கொண்டு இந்துடா என்று உசுப்பேற்றி கொண்டு இருக்கிற இந்த குழுவே தான் அப்பொழுது யூத சமயத்தில் இதை செய்து இதனுடைய விளைவு வந்து நல்ல விளைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படிலாம் இருக்காது. அப்படியே ஒரு உள போல இல்லாகி தோன்றாக்கிடும். ஏதோ ஒரு பெருசாக ஒரு டெவலப்மெண்ட் மாதிரி காட்டிக்கினே வந்து கடைசியில் அதை அழிவை சந்திக்கும். ஏனென்றால் அந்த எல்லா சமயம், யூதம், சமணம், பௌத்தம், சைவம், வைணவம், எல்லா சமயங்களுமே அந்த மக்களை உள்ளத்தை பக்குவப்படுத்துவதிலே தான் குறியாக இருக்கும். அவைதான் அதனுடைய நோக்கமாக இருக்கும். ஆனால் பிராமண வெளியிலிருந்து நுழைந்தவுடன் சடங்கு செய்கிற ஒரு குழுவாக தன்னை வளர்த்து கொண்டு விடுவான். அதில் உடனே அது என்னென்ன செய்தால் அதை வலிமைப்படுத்த முடியும் என்று தெரிந்து தன் ஜாதி குருமார்களை நிறுவி, அங்கே ஏற்கனவே மடங்கள் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதி யூத சமயத்தினுடைய மத குருமார்கள் யாருன்னு சொன்னால் மோசேவினுடைய அண்ணன் ஏரான் வழி வந்தவர்கள் மாத்திரம்தான் அங்கே வந்து மத குருமார்களாக இருப்பார்கள். ஆனால் இவர்கள் வெளியிலிருந்து இவர்கள் நுழைந்து ஃபரிசிஸ், சதுசிஸ் அண்ட் ஸ்கிரைப்ஸ் என்று பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் நுழைந்து மெது மெதுவாக இவர்கள் ஒரு மடங்களை உருவாக்கி அவர்களை விட அவர்கள் இவர்களை மறுக்கிறார்கள். உடனே அரசனிடம் அழுத்தம் கொடுத்து அதையெல்லாம் சாதித்து கொண்டு விடுவான். கொடுத்து அதன் பிறகு இவர்கள் தான் ரபீஸ் என்றாகி மெது மெதுவாக அதை செயல்படுத்தி விடுவான் பிராமணன். அதில் அவர்களுக்கு தனித்திறமை இருக்கிறது, சாதாரணமாக தனித்திறமையாக இருக்கிறது. காரியத்தில் குறியாக இருப்பான். அந்த வாய்ச்சொல் வீரெல்லாம் இல்லாமல் அப்படியே பார்த்துக்கினே இருந்து எதை செயல்படுத்தோ அதை செயல்படுத்தி போயிட்டே இருப்பான். இது அவர்களுக்கு இந்த அளவிற்கெல்லாம் வஞ்சகம் இருக்காது. யார் ஆதி யூத சமயம், இங்கே இந்தியாவிலே ஆதி சமண, ஆதி பௌத்தம், ஆதி சைவம், ஆதி வைணவம், யாருக்குமே அந்த திறமையெல்லாம் இருக்காது. இங்கேயும் கெட்டவன் இருப்பான், அங்கேயும் கெட்டவன் இருப்பான். ஆனாலும் பிராமண அளவிற்கு, அதை தான் நான் அடிக்கடி சொல்வது, the depth of Brahmin evil, அந்த அளவிற்கு இருக்காது. அவன் இவன் வந்து அதில் கொடி கட்டி பறப்பான். சரி, பறக்கட்டும், போட்டோம், வரட்டும், என்ன அப்போ திறமை தானேன்னா அது எங்கே போய் முடிகிறது என்றால், இந்த புறச்சடங்குகளே மெது மெதுவாக அதிகப்படுத்தினால்தான் இவனுக்கு வருமானம். அதனால் புறச்சடங்குகளை மெது மெதுவாக இந்த குருமார்கள் மூலமாக நிறைய கண்டுபிடித்து கொண்டு விடுவான். இது இப்போ கூட சதுரகிரி மலை இப்போ வந்து மெது மெதுவாக பிரபலமாகுது. பிரபலம் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்குறது வழி நேருக்கு பாப்பம் உட்காந்துடுறான். சரியா போச்சா? அதுக்கு முன்னால் அது கிடையாது. அங்கே போய் உட்காந்து உடனே இங்கே அமாவாசை தர்ப்பணம் கொடுத்தா நல்லதாக்கும் சொல்லிட்டு எல்லாம் அங்கே கொடுக்க வச்சு செம்ம வருமானம் அதில் வந்துடும். அப்போ ஏற்கனவே அந்த சதுரகிரியில் மலை மேலே போய் அந்த குளிர்லெல்லாம் இருந்து அந்த மகாலிங்கேஸ்வரர்னு நினைக்கிறேன் சதுரகிரி, அவர் பூஜை பண்ணுறவங்க சுந்தர மகாலிங்கமோ இதுன்னு நினைக்கிறேன். பூஜை பண்ண எல்லாம் நான் பிராமணனாக இருப்பான். ஆனால் இவங்க இங்கே உட்காடுறானுங்களே, நீங்கள் ஒன்றா அதை எழுதி வச்சுங்க, போக போக பார்த்தீங்கன்னா இவங்க போய் அந்த இடத்த பிடிப்பானுங்க. அந்த பூஜை செய்யற ஏன்னா வசதி இவனுக்கு தேவைப்படுது. நல்லா ஜனங்க போக வர போக வர போக வர வசதிகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தினோடனே இவங்களை அங்கேயே ஒரு வீடு கட்டினு அங்கேயே தங்கி அங்கேயே பூசாரி குடும்பமாக மாறி அங்கே பூஜை செய்கிற அதை கேப்சர் பண்ணுறோம். அதை யாரும் இவங்க அளவுக்குலாம் வஞ்சகமாக தன்னை நிலைப்படுத்தி கொள்வதற்காக அதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நான் தான் பூஜை பண்ணுறோன்னாக்கும் இந்த மாதிரி ப்ரூஃபெல்லாம் நம்ம ஆளுங்க பண்ண மாட்டாங்க. பண்ணாமல் இருந்தால் நல்லது, அந்த கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஆனால் இவன் கள்ளங்கபடமாக போய் அவங்கள வெளியேற்றிட்டு இவங்க உள்ள நுழைஞ்சு அதுக்கப்புறம் கேட்டால் எங்கள் ஆதாரம் காட்டு அப்படின்னுவான். என்னொன்னா பண்ணி அதை பிடிக்கும் பண்ணி ஒன்றா பாரு.
சரி, இது வந்து இப்போ கண் கூட பார்க்குற, நான் பார்க்கவே இதெல்லாம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு மலை இப்போ மெதுவாக பிரபலமாகுது. அந்த மலைக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு பாரு, இப்போ பாத வசதியெல்லாம் இல்லை, ஜனங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க வராங்க எல்லாம். அங்கே மெது மெதுவாக வசதி ஏற்படுத்துகிறாங்க. பௌர்ணமி ஆனால் இப்போ அன்னதானம்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, எல்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுலேயே அமாவாசை அன்னைக்கு வழிநெடுக பார்ப்போம், உட்காந்து தர்ப்பணம் கொடுப்போம். புரியுதா? வருமானம் ஜனம் வர ஆரம்பித்த உடனே அங்கேயும் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருவோம். ஸோ இது வந்து இங்கே நேற்று இல்லை, இன்றைக்கி நேற்று இல்லை, இங்கே அங்கே இல்லை, எங்குமே இந்த யூத சமயத்துலேருந்து இவனுடைய வேலையை இதே தான் பண்ணிட்டு உடனே சரி இதோ பண்ணிட்டு போனால் பொழைச்சி போகிறான்னா, ஆனால் ஆன்மீகத்தின் ஆழ்ந்த உண்மைகளை சொல்லுகிற இயேசு பிரானே பொய்யன்னு எடுத்து நிறுத்துவான். புரியுதா? அந்த இடம் தான் நான் எச்சரிக்கை செய்கிறேன். அந்த பொய்யன் இவன் ஏமாத்துறான் அப்படின்னு அங்கே வந்து நிறுத்துவான். ஏன்? அவங்களுடைய உபதேசம் இவங்க வருமானம் பண்ணுறதுக்கு எதிராக இருக்கும் இல்லையா? இயேசுபிரான் வரும்போது அந்த அப்பா அம்மாவை வயசான காலத்தில் கவனிக்கலைன்னா வெட்டி போடுன்ற மோசேவுடைய உபதேசத்தை கொஞ்சம் சரி நீ கடுமையாக வேணாம், அது ஒரு கண்ணத்தை இருந்தால் மறு கண்ணத்தை காட்டுன்னு லைட்டாக அதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி திருப்புறாரு. அதை அவன் மோசேவுடைய உபதேசம் ஒரு கண்ணத்தில் அரைஞ்சானா ரெண்டு கண்ணத்தில் பலார் பலான்னு விடு அப்படி சொல்லி கூட்டணும். ஏன்னா அடிமைகளாக இருந்தவங்களுக்கு வீரம் ஊட்டி கூட்டின்னு வராரு. அதுக்கப்புறம் இவ காலம் மாறி போச்சு, அதனால் இப்போ அவ்வளோ கடுமை தேவையில்லை, ஒரு கண்ணத்தை இருந்தால் மறு கண்ணத்தை காட்டு, அன்பு காட்டுன்னு சொல்லிட்டு இயேசு பிரான் உபதேசம் பண்ணுறார். இந்த மாதிரி சின்ன மாற்றங்கள் கொண்டு வர்றார். ஆனால் இவங்களுக்கு அந்த வருமானம் தரதை கண்டிக்கிறார். வருமானத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, நீ அப்பா அம்மா கவலை பண்ணலாம்னா பரிகார பூஜை பண்ணிக்கோ, பாப்பனம் தழுப்பா பணம் கொடுத்துரு, அப்பா அம்மா கவனிக்காத பாவத்தை அதெல்லாம் சரி கட்டிடுறோம் சொல்லிட்டு திருப்பிட்டானு. திருப்பிட்ட உடனே கண்டிக்கிறார், தப்பு. அப்போ இவங்க வருமானத்துக்கு அவர் வேட்டு வச்சுட்டார் இல்லையா? அவ்வளோதான். எடுத்த உடனே அவன் புரிஞ்சுப்பான், இவர் வந்து நம்ம வருமானத்துக்கு வேட்டு பண்ணணும். உடனே பிரதான ஆச்சாரியர்கள் கூடி கூடி இவர் எப்படி கொலை செய்வது என்று சதித்திட்டம் தீட்டினார்கள். நே இருக்கும் பைபிள் அங்கே எல்லா இடத்துலையும் இதே தான் பண்ணுவான். அதுக்கப்புறம் நான் பல முறை சொல்லிட்டேன், டால்முட் எழுதுறானுங்க இவனுங்களே ஒரு சாஸ்திரம் எழுதி அதில் எல்லாம் பார்த்து செய்ய, ஏதோ நம்ம ஆளுங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சமயத்தை வளர்த்து கொடுக்குறோம், அதுக்கு எதனா ஒரு சலுகை வேணும். சரி போ, அது யூத சமயம் பூசாரி சிறுமிகளை கற்பழித்தாலும் அவங்களுக்கு பாவம் சேராது, அவ்வளோதான் எழுதி வச்சேன். நீ கற்பழிப்புன்னு சொல்லிக்கோ, ரேப்புன்னு சொல்லிக்கோ, இல்லை பாலியல் வன்கொடுமை சொல்லிக்கோ, எதை வேணா சொல்லிக்கோ, எல்லாம் ஒரே அர்த்தம் தான். ஆனால் அதை எழுதி அதை செயல்படுத்தி அப்போ அதை கண்டிக்க வரும்பொழுது இவங்களுடைய இந்த மாதிரியான டான்ஸ் இருக்குது இல்லையா, இது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு விரோதியாக காட்டும். இப்போ இங்கே எவ்வளோ கேரளாவில் கொடுமையெல்லாம் நடந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அரசகுல பெண்கள் வந்து எல்லாரும் முதல் இரவை பிராமணன் கூட தான் வச்சுக்கணும், அப்புறம்தான் அவங்களுக்குன்ற மாதிரி பண்ணியிருக்கிறானுங்க, இவ்வளோ வருஷம் அதெல்லாம் பண்ணியிருக்கிறானுங்கன்னு சொல்லி. அது இன்னொரு பாப்போம் இந்த பக்கம் வந்து அது வந்து என்னென்னமோ கதையை புராண கதையிலேருந்து சத்திரியர்களெல்லாம் கொண்டுட்டாரு, அதனால் பிராமணன் கூட உறவு வச்சுக்கலான்ட்டாரு. இப்படி தான் இருப்பான் பாப்போம், புரியுதா? அவனுடைய பாவத்தை ஒத்துக்கவே மாட்டான் கொஞ்சம் கூட. இது தவறு, இவங்க நம்ம ஆளுங்க செஞ்ச தவறுன்னு சுட்டி காட்டினவர் பிரம்மேந்திர ஒரே ஒருத்தர் தான். அவரை காலி பண்ணிட்டானுங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வச்சு 3 டாக்டர் வச்சு அமுக்கி கொடுத்துட்டானுங்க. இவங்க பச்சிக்கினானுங்க, சரியா போச்சு. என்ன செய்வேன்? இந்த இடம் தான் நான் எச்சரிக்கிறேன். இந்த பிராமணர்களை முன்னிலைப்படுத்தி அவங்க விளக்கத்தை கேட்டு அதுதான் சமயம்னு அது பின்னால் கும்பலை போவச்சா அது எங்கே போய் முடியும்? இயேசுவை துரோகின்னு கல்லால் அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு பெரிய பாவத்தை செஞ்சு அந்த பாவத்தை தண்டனை அந்த இனமே ஓட்ட ஓட்ட அழியும் இல்லையா? அங்கேருந்து ஓடி வந்து சமண பிராமணர்கள்னு சேர்ந்து இங்கே பௌத்த பிராமணன் சொல்லி இந்து உருவ வழிபாடெல்லாம் கூடாதுன்னு அதை இந்து கோயில் எல்லாத்தையும் பூஜை இல்லாமல் பண்ணி விளக்கேற்று இல்லாமல் இருட்டடிச்சு அவ்வளோ அநியாயம் பண்ணி அதுக்கப்புறம் அது எங்கே போய் முடியுது? அப்பர் சாமிகளை போயிட்டு கொடுமைப்படுத்துகிற அளவுக்கு முடிஞ்சு அப்போ அந்த பாவத்தின் காரணம் சமண சமயம் ஒட்ட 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 மொழிதான். இப்போ இந்த சாதா சமணர்கள் இந்த பிராமண சமணர்கள் உள்ள நுழைய விட்ட பாவம் இன்னும் 2% தான் அவங்க இருக்கிறாங்க. இன்னும் பௌத்தம் இன்னும் சுத்த மோசம், சுத்தமாக அழிஞ்சு போச்சு இந்தியாவில், தெரியுதா? அதனால் நான் இதெல்லாம் தொகுத்து சொல்கிறேன். இவர்களுடைய பிராமணர்கள் வந்து அது உடனடி பாவம் இல்லை. அதனால தான் புத்தருடைய படமும் சேர்த்து எடுக்கும்போது தான் எல்லா சமயத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து சிந்திக்கும் பொழுது தான் பெரிய பெரிய உண்மைகள் நமக்கு தெரிய வருது. புத்தருடைய பாடம் கறந்த பால் உடனடியாக புளிப்படைவதில்லை, அதே போல் பாவம் உடனடியாக பலன் அடைவதில்லை. ஆனால் போக போக அதனுடைய பலன் வரும்பொழுது அது பெரிதாக இருக்கும். இவ்வளோதான். இப்போ இதே தான் பாப்பனம் செய்கிறான் இல்லையா, உடனடி இது பண்ணலாம், அப்படியே போகிற ரிசல்ட் போகிற, அப்படியே போகிற, இப்படியே போகிற அப்படின்றது பண்ணிவிட்டு இவங்களை அப்படியே ஒரு பாயலா காட்டுறது காட்டிட்டு, ஆனால் கடைசியில் அது இந்த பாவம் எந்த பாவம்? உண்மைகளை மக்களுக்கு கடைபிடிக்க வைக்காத பாவம். உள்ளத்தை திருக்கோயிலாக்குன்னு சொல்லி கொடுத்து உள்ள பக்குவத்துக்கு போகிறதுக்கு பதிலாக புறச்சடங்கியே செஞ்சு அவ்வளோதான் சரியாக போச்சு, அவ்வளோதான். அப்படியே ஒரு பிராமணனுக்கு தழுப்பா வேஷ்டி சரண்டு வச்சு காசு கொடுத்துட்டீங்கன்னா உன் பாவத்தை அவன் ஏற்றுக்குன்னு, அப்புறம் அவன் பிரம்ம யாகம் பண்ணுவானா, அப்புறம் அவனுக்கும் அந்த பாவம் இல்லாமல் போயிடுமா. என்னென்ன பண்ணுறானுங்க பற்றியா, என்னென்ன சொன்ன அவன் விட்ற சுத்தும் கப்சாவும் பார்த்தீங்கன்னா அசந்துடுவீங்க. ஏன்னா ஜனங்களுக்கு வெரிஃபை பண்ணி அது தப்புன்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதுதான் சைலண்ட் பீரியட் ஆஃப் ஸ்பிரிச்சுவலிசம். அந்த சொல்கிற மகான் வந்திருக்க மாட்டாங்க. அப்படி யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கள அடிச்சு காலி பண்ணுறோம். ஏன்னா 1000 வருஷம் 500 வருஷம் ஊறி போனால் அவங்க புழுவுக்கு தான் மக்கள் அங்கே போயிட்டோன்னே அந்த கிரேஸ் காட்டும். அப்படி ஒரு காட்டி தான் தான் பெரிய இவன் மாதிரி காட்டி அரசாங்கத்தை விட்டு இப்போ வந்து சமய அமைப்புகளை ஏற்படுத்தி அது மூலமாக அட்டாக் பண்ணி என்னென்னமோ பண்ணுவானே தவிர எல்லாமே பாவம் தான். பாப்பம் பண்ணுறது பாவம் பண்ணுவானே தவிர அந்த பாவத்தின் விளைவு இயேசுவை சாகடிக்கும், அப்புறம் கடலில் போட்டு இது பண்ணும். நல்ல அடியார்களை எல்லாம் ஏசுறது பேசுறது கெட்ட வார்த்தை நாயன் திட்டுறதெல்லாம் சாதாரண பாவம் இல்லை. ஒரு இறையருள் பெற்றவரை நாயன் திட்டுறது பாப்பாத்திங்க சர்வ சாதாரணமாக திட்டுதுங்க. உள்ளத்தாலே நினைச்சாலே பாவம். பிரம்மேந்திர சொல்ற உள்ளத்தால் அப்படி நினைச்சாலே கூட பாவம் அவங்கள பற்றி. ஆனால் வெளியிலேயே திட்டி அப்படியே அப்படியே இதுவும் அவங்க அப்படியே ஆத்திரம் வந்துடுச்சான் அப்படியே. அப்போ அதை உண்மையை சொல்லக்கூடாதுன்றாங்க. இந்த மாதிரி அவன் பிரம்ம யஜ்ஞம் பண்ண காஞ்சி பெரியவர் பண்ண அந்த பிரம்ம யஜ்ஞமா அவர் எத்தனை பிரம்ம யஜ்ஞம் பண்ணியிருப்பார் இல்லையா? பாவங்களை சரி பண்ண கடலாம் மேல் உள்ள தேரில் விசிறி அடிச்சு அந்த வாயில் காப்பான் தெய்வம் பார்த்தேனே நான், கடவுள் காமிச்சேன்னு எனக்கு. அப்போ நான் என்ன செய்யறது? உனக்கு உடான்ஸை சொல்கிறதுக்கு ஆள் இல்லாத காலம்தான் சைலண்ட் பீரியட் ஆஃப் ஸ்பிரிச்சுவலிசம். நேராக பார்த்தேன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது. இப்போ நான் நேராக பார்த்து சொல்கிறேன். எனக்கு காமிச்சேன் நான் அதெல்லாம் இவர் அப்படியே அங்கேருந்து அப்புறம் நக்கல் கிண்டலில் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகணும். அப்படியே அவர் அங்கேருந்து அப்படியே போத்து அப்படியே சொல்லுவாரோ, அப்புறம் இதை சொல்ல சொல்லு அப்படின்னா நீ தான் அவன் பொண்டாட்டி, நீ தான் ஜாக்கிரதையாக பார்த்து. நான் எங்கெங்கெல்லாம் போனாலும் பார்த்து சொல்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் சொல்ல சொல்லுவான். அதெல்லாம் இல்லை. கடவுள் எதை காட்டினானோ அதை தான் சொல்ல முடியும். ஏன்னா அதுதான் தேவைப்படுகிறது. அடியார்கள் அந்த சைலண்ட் பீரியட் முடியும் போது பெரிய அடியார்கள் பெரிய மகான் வந்து பெரிய உண்மைகளை சொல்லும்போது மக்களால் அதை ஜீரணிக்க முடியாது. ஜீரணிக்க முடியாத அளவுக்கு இவன் பண்ணி வச்சிருப்பான். இவன் கண்டி சரியாக இந்த 500 வருஷம் 1000 வருஷம் மக்கள் வந்து இவன் தான் அப்படியே ஆன்மீகம் ஆன்மீகம்னா மக்களுக்கு இயேசுவை எடுத்த உடனே கண்டுபிடிக்க இவர் மகான் கண்டுபிடிச்சி அவரை காப்பாற்றுற கும்பலே காணோம். அங்க எடுத்த உடனே அப்புறம் கொடுமைப்படுத்துறதுக்கு விடக்கூடாது அந்த கும்பல். ஆனால் அலோவ் பண்ணுது. அந்த மாதிரி திருப்பி வச்சிருப்பான். இப்பவும் இந்துன்ற பேர்ல திருப்பி வச்சிருக்கிறான். இந்த எச்சரிக்கை இயேசுபிரானுடைய இந்த உபதேசத்தை பின்பற்றினால் மாத்திரம்தான் மக்களுக்கு புரிய வரும். புறச்சடங்கு அகம் புறம் ரெண்டு படைத்தானே கடவுள். புறச்சடங்கையே பெருசா பேசுறியப்பா, உள்ளம் பொல்லாங்க நிறைந்திருக்கிறது, அதை சுத்தம் பண்றதுக்கு நீ என்ன பண்ண போறேன்னு கேட்டார் பார். அந்த ஒரு வார்த்தை அது ஒரு வருஷம் பூரா பாடம் எடுக்கலாம். ஏன்னா அதுதான் மிகவும் தேவைப்படுகிறது சமயத்தில். எந்த சமய மக்களுக்கு அதான் தேவைப்படுகிறது. கடவுள் பார்ப்பது அதுதான்.
அதனால தான் அதை நான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரேன். அது பிடிக்காது பாப்பனுக்கு. ஏன்னா அது அவனுக்கு வருமானம் கிடையாது. புறச்சடங்கு செஞ்சுக்கினே இருந்து அது ஒன்றும் பார்த்தீங்கன்னா புளி இப்படி பாவத்தை இது பண்ணி அதுக்கு ஒரு யாகம் செஞ்சுக்கிறேன், அப்புறம் பிரம்ம செஞ்சால் என் பாவமும் போய்டும். இப்படி புழுவி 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 நல்ல சாஸ்திரத்தில் போய் கலந்துருவோம். கலந்த உடனே இதெல்லாம் கெட்டு குடிச்சேர நாஸ்தியாக போயிடுச்சு. இந்து சமயன்ற பேரில் இப்போ இருக்கிறது பிராமணன் கெடுத்து வச்சா நாஸ்தியாக போயிடுச்சு. ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு. ஏன்னா எத்தனை எதில் தான் பிரிப்பேன், எத்தனை போய் தான் பிரிப்பேன். ஒரு பிராமணன் ஒரு வாழ்க்கையில் அவன் புழுவை சமாளிக்கிறதுக்கே முடியவே முடியாது. இவன் 1 கோடி பிராமணன் 1000 வருஷம் புழுவை சொருவி அதை மக்களுக்கு பயிற்சியாக கொடுத்து வச்சிருக்கிறான். திறமான்றான் அவன், நாங்கள் திறமை பழைக்கிறோம், உனக்கு என்னன்றான். உனக்கு என்னன்னா அழியுத மக்கள். இப்படி மகான்கள் வந்து நல்ல உபதேசம் செய்யும்போது அவங்கள ஏசுறது பேசுறதுன்ற முதல் பாவத்தை சர்வசாதாரணமாக செய்ய வைக்கிறீங்களாப்பா. அது இல்லாமல் இந்த மாதிரி அந்த உள்ளத்தை பார்க்க சொன்னால் அதை உடனே இவன் தான் துரோகி, இவன் தான் சாத்தனை வைத்தே சாத்தன் பிசாசை ஓட்டுறாருன்னு இயேசு மேலே பழி போட்டு சர்வசாதாரணமாக போடுவான். பார்ப்பேன். நான் இப்போ பார்க்குறேன், எனக்கு போடுற இதுவெல்லாம் பார்க்கும்போது ஆஹா இதான்டா இயேசு போட்டு சட்டுன்னு இவன் வந்து கிறிஸ்துவ மிஷினர் அவங்கள்ட்ட காசு வாங்கினா எவ்வளோ கிறிஸ்தவ மாதம் பார்க்குறேன், எனக்கு நல்லா தெரியும். அப்படியே போடுறான் ஒருத்தன். எனக்கு தெரியுமா, என்னை விடவா உனக்கு தெரியும், என்னை பற்றி எனக்கு தானே தெரியும். இன்னொருத்தன் அது மாதிரி இன்னொருத்தன் இன்னொரு பக்கம் தெரியுதா, சர்ரு சருன்னு தாம் பேசுறது உண்மையாக இருக்கணுன்ற கவலை கீறல் கூட இல்லாதவன் தான் பிராமணன். அதனால தான் திருமூலர் உயர்வான்னு நினைக்க வேண்டியது. சத்தியமின்றி இருப்பான் பிராமணன், தனி ஞானமின்றி விட்டோரும் உணர்வுமின்றி. பக்தி இருக்காது அவங்ககிட்ட, பக்தி இருக்காது. பக்தி இருந்தால் பயம் இருக்கும், பயபக்தின்னு வந்தது. நம்ம சொன்னால் தப்பாக போயிடுச்சுன்னா அந்த பாவம் ஹெவியாக இருக்குமே, நம்மளை தாக்குமே, அந்த பயமே இருக்காது. அதனால தான் பக்தி இருக்காதுன்ற. பரன் உண்மை இருக்காது. பரன் உண்மை அவங்ககிட்ட தெரிஞ்சால் இந்த மாதிரி சட்டுன்னு பழி போடுவானே, அவங்ககிட்ட தான் பரன் உண்மையே கிடையாது. போடு பழி அப்படியே வெறும் மெட்டீரியல் கேமுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கினே இருப்பான். பண்ணி ஆனால் விளைவு என்ன, அழிச்சிட்டும் அழிச்சிட்டான், இயேசுவை கொலை பண்ணிட்டான் இல்லையா, சக்ஸஸ்ஃபுல்லாக அழிச்சு கொலை பண்ணிட்டான். அடுத்தது அவங்க சீடர்களையும் காலி பண்ணானுங்க, எல்லாம் ஓகே. ஆனால் விளைவு என்ன, கறந்த பால் உடனடியாக புளிப்படைவதில்லை. அதனால் பார்ப்பேன் அப்படியே பாரு, ஆஹா நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்னா. ஆனால் கட்சியில் அவனை நம்பின கூட்டம் தான் அழிஞ்சுது. அவங்கள வரைக்கும் ஒன்று பாதியுமே எஸ்கேப் ஓடியான்ட்டானுங்க. சதுசேர்லாம் இங்கே ஓடியாது ஒழிஞ்சிட்டானு. இயேசு புகழ் பரவுதுன்னு அடுத்த 70 வருஷத்தில் ஒருத்தன் விடாமல் சதுசேய பிராமணன் தான் பக்கா பிராமணனுங்க. அவங்க தான் இப்போ இங்கே இருக்கிறாங்க. சமணத்தில் நுழைஞ்சி பௌத்தத்தில் நுழைஞ்சி இந்து சமயத்தை அழிச்சு அப்புறம் அது ஜெயிச்சோன்னா டகால்னு இந்துடா இன்னாட தாவி. மோசமான கும்பல் இது. அப்போ இதை மோசமான கும்பல் சொல்லி எச்சரிக்கை பண்ணாமல் வேறு என்னதான் பண்ண சொல்கிறீங்க? நான் வந்ததே ஆன்மீகம் பேசி குரு எனக்கு என்ன பயிற்சி கொடுத்தாரோ அதையெல்லாம் எல்லாரும் ஜபம் தபம் தியானம் எல்லாம் சொல்லி கொடுத்து அப்படி தான் வரலான்னு பார்த்தேன். ஆனால் பார்த்தா திரும்பி பார்த்தா என்ன சொல்லி கொடுத்தாலும் ஒன்றுமே இவங்களை ஒரு வேலி போட்டு தடுக்கலைன்னா எல்லாத்தையும் வீணாக்கிறாங்க. எல்லாத்தையும் வீணாக்கிற, ஒன்றுமே பிரயோஜனமே கிடையாது. அவனுக்கு யோசனை பண்ணி துல்லியமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கண்டுபிடிச்சி விட்டான்னா எல்லாரும் காலியாகுது. அதில் அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறானுங்க அவனுங்க. அதனால் லெஃப்ட் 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 லெஃப்ட்னு சொல்லினே இருக்க வேண்டியதாக இருக்குது இவனுங்களை பற்றி. அதில் இது ரொம்ப முக்கியமான பகுதி. அந்த புறச்சடங்கு பிராமணர்களை இயேசுபிரான் கண்டிப்பதும், அந்த உள்ளத்தை திருக்கோயிலாக மாற்றுங்கள் என்று சொல்லி உள்ளத்தை கவனிங்க, அதில் வந்து பொல்லாங்கு நிறைஞ்சு வச்சுன்னு வெளியில் மட்டும் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களேன்னு சொல்கிறதும், அந்த பகுதியை எனக்கு இன்னும் கூட பல வகுப்பில் நான் அதை சொல்லிக்கொண்டே வருவேன். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே தான் வருவேன். ஏன்னா தீர்வு கிடைக்கல இல்லையா? நீ ஒரு வாட்டி சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடு, என்னத்துக்கு நான் அது ஒரு வாட்டி சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு இல்லையா? அந்த தீர்வு வருகிற வரை நான் சொல்ல தான் செய்வேன். ஏன்னா தீர்வு வரலை இல்லையா? கதை சொல்கிற மாதிரி சொல்லி விட்டு போயிட்டேன். அதுக்கு வேறு ஒன்று பில்டப் பண்ணி அதுக்கு ஒன்று இது கட்டி அது ஒரு பயோஸ்கோப் காட்டி அதை உடனே ஹேன்னு அது ஒரு புழுவை திரும்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணுவான் அவன். அது எப்படி நான் என்ன மாதிரி இருக்கிறவங்களால அந்த மாதிரிலாம் போகவே முடியாது. தீர்வு தெரிகிற வரை போராடுவோம், அவ்வளோதான். இயேசுபிரானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்.